ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
தனிப்பட்ட ஆபத்துக்கள் வரக்கூடும் என்ற அச்சத்தின் காரணமாக நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பீர்கள். தாக்குதல் வாய்ப்பு அதிகம் இருப்பதால் கவனமாக இருக்கவும். வீட்டில் அறிமுகம் இல்லாதவர்களை நுழைய விடாதீர்கள். பத்திரமாக இருக்கவும்.
Aries romance.
உங்கள் உறவுகள் இன்று சற்றே பாதிக்கப்படும் விஷயங்களை அளவுக்கு அதிகமாக இன்று வலியுறுத்த வேண்டாம். சற்றே ஒத்தி போடுவதால் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். பாதிப்புகள் தற்காலிகமானவைதான். ஆனால் விஷயங்களை அளவுக்கு அதிகமாக வலியுறுத்தினால் நீங்கள் விரும்பும் பலனை பெற முடியாது. பொதுவாக தற்போதைக்கு உங்கள் வாழ்வில் காதலுக்கு இடமில்லை.
Aries career.
உங்களது மனதில் வேலை வாய்ப்பு குறித்த எண்ணம் எழலாம். அதற்கு இது உகந்த நாள் அல்ல என்பதால் பொறுமையாக இருக்கவும். புதிய பாதையில் செல்லும் முன் நன்றாக விளைவுகளை ஆராய்ந்து பார்த்து முடிவெடுக்கவும்.
Aries finance.
இன்று வெளிநாட்டிலிருந்து வர்த்தக கூட்டாளி வந்திருப்பதால் நிதி அதிகமாக செலவாகலாம். அது தற்போது கடினமாக தோன்றினாலும் இதுபோன்ற செலவுகள் தவிர்க்க முடியாதது, தேவையானது. உங்களது பயணத்தை பயனுள்ளதாக நீங்கள் செலவு செய்யுங்கள்.
Aries health.
நோய் தொல்லை அறிகுறிகள் இல்லாவிட்டாலும் கூட நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் உடல் பரிசோதனைக்காக டாக்டரிடம் செல்வீர்கள். இன்று அதற்கு ஏற்ற நாள்.
Taurus overview.
இன்று எடுக்கப்படும் அவசர முடிவுகள் வருத்தப்பட வைக்கும். அதனால் கவனமாக முன் யோசனையுடன் முடிவெடுங்கள். அவசரமான தேர்வு தவறாக கூடும். கவனமாக எடுக்கும் முடிவுகள் நிறைவை தரும்.
Taurus romance.
உங்கள் உறவில் காதல் குறைவு காரணமாக இன்றைய நாள் மிகவும் மந்தமாக இருக்கக்கூடும். ஏதேனும் புதுமையாகச் செய்து உங்கள் காதல் வாழ்க்கையில் புத்துணர்ச்சியை கொண்டு வர முயற்சியுங்கள். கவனமாக சிந்தித்தபின் எந்த முடிவையும் எடுங்கள்.
Taurus career.
இந்த தொழில் வாய்ப்புகள் பெருக கூட்டாளியுடன் பணிபுரிய வேண்டும். சரியான நபரை தேர்ந்தெடுத்தால் உற்பத்தியை அசாத்தியமாக பெருக்கலாம். கூட்டாளி நெறிமுறைகள் குறித்து நியாயமாகவும் தெளிவாகவும் இருங்கள்.
Taurus finance.
வீட்டை புதுப்பிப்பது குறித்து முடிவெடுக்கலாம். அதற்கு பதிலாக புதிய வீடு வாங்குவது நல்லது. வீட்டில் முதலீடு செய்வது குறித்து யோசிக்கலாம். தற்போது உள்ள வீட்டை புதுப்பிக்கவும் நீங்கள் நினைக்கலாம். அதில் முதலீடு செய்ய இது சரியான தருணம்.
Taurus health.
இன்று உங்களது ஆற்றல் மற்றும் தன்னம்பிக்கை அதிகம் இருப்பதை காண்பீர்கள். நீங்கள் ஜிம் செல்வதற்கோ அதிகம் பணியாற்றவோ தயாராக இருப்பீர்கள். உங்களது தன்னம்பிக்கையை அனைவரும் கவனிப்பார்கள்.
Gemini overview.
இன்று பொழுதுபோக்கு முதலிடம் பெறும். அதை நன்றாக அனுபவியுங்கள். உங்களுக்கு பிரியமானவர்களுடன் மகிழ்ச்சி பயணம் மேற்கொண்டு ஆனந்தம் பெறுங்கள். அதற்காக திட்டமிடவில்லை என்றால் மனதை மாற்றிக்கொண்டு வெளியே செல்லுங்கள்.
Gemini romance.
இன்று திருமணம் கைகூடும். அதனால் நீங்கள் தனி நபராக இருந்தால் உங்களது நெடுநாள் வாழ்க்கை துணை தேடலுக்கு விடை கிடைத்து நீங்கள் நிம்மதி அடையலாம். இந்த திருமணம் வெற்றிகரமாக இருக்கும் என்பதால் உங்களது தேர்வை இறுதி செய்யுங்கள்.
Gemini career.
உங்களின் சிறந்த தொடர்பு திறமைகள், ஆளுமை, எதையும் எதிர்கொள்ளும் திறனும் உங்களுக்கு பரிசுகளை பெற்றுத்தரும். உங்களை உற்சாகப்படுத்தி கடுமையாக உழைக்க உதவும்.
Gemini finance.
இந்த நீங்கள் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். நீங்கள் உங்கள் தொழிலில் இன்னும் சில பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டால் மேலும் பல வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்தில் முடித்தால் மட்டுமே நீங்கள் உங்கள் கனவுகளை நிறைவேற்ற முடியும்.
Gemini health.
உடல் கட்டுக்கோப்புடன் திகழ்வதற்கு உடற்பயிற்சி நிலைகளில் இன்று ஒரு படி முன்னேறுவீர்கள். அதே நேரத்தில் உங்கள் மனதில் நேர்மறையான சிந்தனைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். யோகா பயிற்சி செய்யுங்கள். உங்கள் உடல் நலம் இன்னும் மேம்படும்.
Cancer overview.
இன்று உங்களுக்கு விருப்பமானவர்கள் முக்கியமாக உங்களுக்கு உதவியாக இருப்பதை காண்பீர்கள். அவர்களது சிறிய முயற்சிகள் மற்றும் உண்மையான நடவடிக்கைகள் உங்களது நலனில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி உங்களது மனதை தொடும் முடிவாக நீங்கள் அடைந்துள்ள எல்லா உதவி மற்றும் அக்கறைக்காக அவர்களிடம் கடன்பட்டுள்ளதாக உணர்வீர்கள். உங்களது குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் உங்களுக்கு தேவையான நேரத்தில் அளித்த சிறிய மற்றும் பெரிய உதவிகளுக்காக நன்றியை தெரிவியுங்கள்.
Cancer romance.
இன்று நீங்கள் காதல் வயப்பட்டு மனதை பறிகொடுக்க வாய்ப்புள்ளது. தைரியமாக உங்கள் உண்மையான உணர்வுகளை அந்த மனிதரிடம் வெளிப்படுத்துங்கள். உங்கள் அன்புக்குரியவரிடம் விஷயங்களை தெளிவாக்கினால் வலி ஏற்படுவதிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும்.
Cancer career.
தொழில் திறமையை காட்டும் வாய்ப்பு கிட்டும். குறிக்கோள்களை உருவாக்கி திட்டங்களை வகுத்து செயல்படுத்தினால் அதிக பலன் பெறலாம். திட்ட மேலாளர்கள் வெற்றி காண்பார்கள்.
Cancer finance.
நீங்கள் உங்கள் வருமானம் எங்கேயோ இருப்பதை ஒருபோதும் விரும்ப மாட்டீர்கள். உங்கள் பணம் உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் அல்லது உங்கள் நலனுக்காக பயன்பட வேண்டும் என்று நீங்கள் நினைப்பீர்கள். எனவே நீங்கள் உங்கள் வீட்டின் அலங்காரத்திற்காக இந்த பணத்தை செலவழிப்பீர்கள் அல்லது நீங்கள் அன்புக்குரியவர்கள் மீது இந்த பணத்தை செலவழிப்பீர்கள்.
Cancer health.
சிறு சிறு சாலை விபத்துகளில் சிக்கும் வாய்ப்புகள் உள்ளதால் வாகனத்தை கவனமாக ஓட்டவும், போக்குவரத்து விதிகளை கண்டிப்பாக கடைபிடிக்கவும், சாலையை கடக்கும் போதும் சாலை ஓரத்தில் நடக்கும் போதும் கவனமாக இருக்கவும்.
Leo overview.
இன்று எந்தவிதமான சண்டையிலும் குறிப்பாக உங்களது மேல் அதிகாரியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீர்கள். சில சமயங்களில் சரியாக இருப்பதை விட அன்பாக இருப்பதே முக்கியம். அதனால் உங்களது கவனத்தை நீங்கள் திசை திருப்புங்கள். சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதை பார்த்து மகிழ்ச்சி அடைவீர்கள்.
Leo romance.
வாக்குவாதத்தில் ஈடுபட்ட தம்பதிகள் இடையே இணக்கம் ஏற்பட்டு உறவில் மீண்டும் நெருக்கம் உண்டாகும். நீண்டகால குறிக்கோளை கொண்டு நேர்மறையாக இருங்கள். இன்று நீங்களும் உங்கள் துணையும் ஒருவரை ஒருவர் நன்றாக அறிந்து கொள்வீர்கள்.
Leo career.
மாணவர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் முடிவுகள் சாதகமாக இருக்கும். நீண்ட காலமாக விரும்பியது நிறைவேறியுள்ளது. மாணவர்களுக்கு முடிவுகள் சாதகமாக இருக்கும். கடினமான உழைப்பினால் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு குறிக்கோள்கள் நிறைவேறும்.
Leo finance.
இன்று சொத்துக்கள் தரப்பில் நல்ல நாளாகும். நிதி பத்திரங்கள் மற்றும் சொத்துக்களில் லாபம் உண்டாகும். நீண்ட நாட்களுக்கு முன்னதாக செய்த முதலீடு காரணமாகவோ புத்திசாலித்தனமான நடவடிக்கை காரணமாகவோ இது ஏற்பட்டிருக்கலாம்.
Leo health.
குடும்பத்திலும் பணியிடத்திலும் ஏற்பட்ட மன அழுத்தம் காரணமாக நீங்கள் இன்று சற்று சோர்வோடு காணப்படலாம். இதிலிருந்து விடுபட உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளவும், ஓய்வு எடுக்கவும். இதேபோல தினமும் செயல்படுத்தி வந்தால் விரைவில் இயல்பான நிலைக்கு மீண்டு வருவீர்கள்.
Virgo overview.
இன்று சில முக்கிய நபர்களை நீங்கள் சந்திப்பீர்கள். ஒரு சிறந்த முதல் கருத்தை ஏற்படுத்துவதற்காக உங்களது முதல் அடியை சரியாக வையுங்கள். உங்களது வாழ்க்கை வளர்ச்சியிலோ அல்லது பிற பிரிவிலோ முன்னதாகவே உதவ சில சக்தி வாய்ந்தவர்களால் முடியும். முதல் வாய்ப்புகளிலேயே உங்களது வர்த்தக வாய்ப்புகளை அளியுங்கள். உங்களை நீங்கள் முன்னிறுத்தும் வகையில் மிகவும் நம்பிக்கையுடன் இருங்கள்.
Virgo romance.
இன்று உங்கள் துணைவர் சொல்வதை கேட்க முயலுங்கள். அவர் அவள் உங்களிடம் ஏதோ சொல்ல விரும்புகிறார். ஆனால் அதை கேட்கும் விருப்பம் உங்களிடையே இல்லை. இன்று அமைதியான இடமொன்றில் அமர்ந்து அவர்கள் தங்கள் உணர்வுகளைப் பற்றி கூற அனுமதியுங்கள். இதனால் உங்கள் உறவுகள் ஆதாயம் பெறுவதோடு முடிவில் உங்கள் அன்பு பிணைப்பும் வலுப்படும்.
Virgo career.
நீங்கள் ஃபேஷன் துறையில் இருந்தால் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாகும். இன்று புதிய கஸ்டமர்கள் பலர் கிடைக்கக்கூடும். உங்களது வர்த்தகத்தில் பேர் வாங்க முயற்சி செய்யுங்கள். இந்த சந்தர்ப்பத்தை நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் அனைவரையும் உங்களது உழைப்பால் ஈர்ப்பது உறுதி.
Virgo finance.
உங்களிடம் கூடுதலான பணம் இருந்தால் நீங்கள் பலதரப்பட்ட தொழில் திட்டங்களை பரிசீலித்து பின் நீங்கள் உங்கள் பணத்தை முதலீடு செய்ய வேண்டும். நீண்ட கால பலனை பெற நீங்கள் சொத்து தொடர்பான தொழிலில் முதலீடு செய்ய வேண்டும். உங்கள் தொழிலை பலப்படுத்திக் கொள்ள பல்வேறு வழிமுறைகள் பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும்.
Virgo health.
சமீபத்தில் உங்களை தொல்லைப்படுத்தி வந்த நோயை தீர்க்க இன்று டாக்டரிடம் செல்லுங்கள். ஏனெனில் சிறு பிரச்சனையை கவனிக்காமல் விட்டுவிட்டால் அது பெரிய பிரச்சனை ஆகிவிடும்.
Libra overview.
உங்களை சுற்றி இருப்பவர்களிடம் உங்களையும் மீறி உதவிகரமாக இருப்பதை பார்த்து அவர்கள் ஆச்சரியமடைவார்கள். உங்களது கருத்தில் மாற்றம் வந்திருக்கும். எனினும் உங்களை நன்றாக தெரிந்தவர்கள் இது வெளிப்புற மாற்றம் என்பதை அறிவார்கள்.
Libra romance.
இன்றைய தினம் வாய்ப்புகள் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் துணைவரின் உணர்வுகளை புரிந்து கொள்வதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். காதலை உங்கள் உறவுகளின் முதுகெலும்பாக ஆக்கும் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். உங்கள் துணைவருக்கு ஆதரவாக இருங்கள். எப்போதும் விவாதங்களில் பங்கு பெறுங்கள்.
Libra career.
நீங்கள் புத்திசாலியாக படைப்பாளியாக ஆசைப்பட்டிருப்பீர்கள் அல்லது புதுமையை உருவாக்க ஆசைப்பட்டிருப்பீர்கள். தயங்காமல் அதற்கு சந்தர்ப்பம் கொடுத்து பாருங்கள். நீங்கள் யோசிப்பதை விட உள் மனது சொல்வதுதான் சரி.
Libra finance.
இன்றைய தினம் நீங்கள் உங்கள் தொழில் தொடர்புகளை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் உங்கள் தொழிலில் வளர்ச்சியடைய இன்னும் நேரம் உள்ளது. எனவே நீங்கள் உங்கள் தொழிலில் பங்குதாரர்களை சேர்த்துக் கொண்டும் அல்லது உப தொழிலை தொடக்கி உங்கள் வருமானத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள்.
Libra, health.
இன்று அஜீரண பிரச்சினை, வயிற்று பிரச்சினை ஆகியவற்றால் நீங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதால் நல்ல உணவு பழக்கங்களின் மூலமாக உங்களது உடல் நலம் மேம்படும். நீங்கள் நன்றாக உணர்வீர்கள். உடல் நலன் மற்றும் உடற்பயிற்சி மீது கவனம் செலுத்தும் நேரம் இது. இந்த நேரத்தை நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Scorpio, overview.
இன்று உங்களது விளைவை உண்டாக்கும் விஷயம் நம்பிக்கையாகும். உங்களை விரும்பும் நபர் மீது நம்பிக்கை வைக்க ஏன் தயங்குகிறீர்கள் என்பதற்கான காரணத்தை நீங்கள் கண்டறிய வேண்டும். உங்களது குடும்பம் மற்றும் உயிர் நண்பர்கள் மீது நம்பிக்கை வைக்க முடியும். அவர்களை நீங்கள் தொடர்ந்து பாதுகாத்து வந்தாலோ அல்லது சந்தேகத்தோடு நடத்தினாலோ அது ஏன் என்பதை கண்டறியும் நாளாகும்.
Scorpio, romance.
உங்கள் உறவு முறையை நன்கு கவனித்து நீங்கள் அதில் நீடிக்கவென உண்மையிலேயே ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலைதானா என்று உறுதி செய்து கொள்ளுங்கள். இன்று நீங்கள் எந்த காதல் துணைவரை தேர்ந்தெடுக்கப் போகிறீர்கள் என்பது குறித்து கவனமாக இருங்கள். ஏனெனில் நீங்கள் முன்பு செய்ததைப் போல தவறான மனிதரை உங்கள் துணைவராக தேர்ந்தெடுக்க விரும்ப மாட்டீர்கள்.
Scorpio, career.
பொது வாழ்வில் ஒன்றாக செயல்புரியும் நீங்கள் ஆசிரியராக இருக்கலாம் அல்லது அரசு சாரா அமைப்புக்கு உதவும் ஒரு நபராகவோ பிரபலமான நபராகவோ இருக்கலாம். சுற்றி உள்ளவர்கள் அதிகம் கவனிப்பார்கள். உங்களுக்குள் தலைவர் இருப்பதை கண்டுகொள்வார்கள். அவர்களின் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப நடந்து கொள்ளுங்கள்.
Scorpio, finance.
நீங்கள் தொழிலதிபராக இருந்தால் உங்களுக்கு இன்றைய தினம் லாபகரமானதாக இருக்கும். பணி புரிபவராக இருந்தால் உங்கள் முதலாளியிடமிருந்து உங்களுக்கு போனஸ் போன்றவை கிடைக்கலாம். உங்கள் கடின உழைப்பை மேலதிகாரிகள் கண்டுகொள்வார்கள்.
Scorpio, health.
சமீபத்தில் உங்கள் உணவு பழக்க வழக்கத்தில் அக்கறை செலுத்தியதன் காரணமாக இன்று நீங்கள் ஆரோக்கியத்தோடு திகழ்கிறீர்கள். உடற்பயிற்சி செய்வதை மறந்து விடாதீர்கள். சோம்பலுக்கு இடம் கொடுக்காமல் திட்டமிட்டபடி உடல் எடையை குறைக்க தவறாமல் பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள்.
Sagittarius, overview.
இன்று நீங்கள் எதிர்பாராத பிரச்சனையால் உங்கள் கால அட்டவணை பாதிக்கப்படலாம். இதனால் குறிக்கோளை நாளுக்கு நாள் மாற்ற வேண்டி வரலாம். சவாலான இந்த நேரத்தில் விஷயங்களை நடைமுறைப்படுத்தினால் மீண்டும் இயல்பு நிலை ஏற்படக்கூடும்.
Sagittarius, romance.
இன்று துணைவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட வாய்ப்பிருப்பதால் அமைதி காப்பது அவசியம். வீண் வாக்குவாதங்களையும் சச்சரவையும் தவிர்த்து உங்கள் துணைவரிடம் உங்கள் காதலை வெளிப்படுத்துவதால் மன அழுத்தம் குறைந்து உங்கள் உறவு முறையில் நல்லிணக்கம் உண்டாகும்.
Sagittarius, career.
பதவிக்காக போட்டியிட இது சிறந்த நேரம். விரும்புவதை அடைய எதையும் செய்யுங்கள். அரசு சம்பந்தப்பட்ட ஒப்பந்தத்திற்கு இன்று சிறந்த நாள். இன்று வெற்றியை ஏற்றுங்கள்.
Sagittarius, finance.
இன்று பயணம் தொடர்பாகவும் நெருங்கியவர்களுக்கு பரிசு வாங்குவதற்கும் பணத்தை செலவு செய்யலாம். அதற்கு தகுதியை மீறி செலவு செய்ய வேண்டாம். அதனால் உங்கள் செலவு அதிகரிக்கும். ஆகவே பரிசை பெறுபவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள்.
Sagittarius, health.
உங்களது குறிக்கோள்களை கற்பனையான அச்சம் தடுப்பதை அனுமதிக்காதீர்கள். கவலை உடல் நலனை பாதிக்கும். நல்ல உடல்நிலைக்கு உடற்பயிற்சியும் நல்ல உணவும் அவசியம்.
Capricorn, overview.
நீங்கள் ஆழ்ந்த சிந்தனையாளராகவும் உணர்ச்சிகளை ஆராய்பவராகவும் இருப்பீர்கள். கடந்த கால நினைவுகளை ஞாபகப்படுத்திக் கொள்வீர்கள். நண்பர் அல்லது உறவினரை சந்திக்க விரும்புவீர்கள். இது உங்களுக்கு ஊக்கமளிப்பதாகவும் மன அமைதியை தருவதாகவும் இருக்கும்.
Capricorn, romance.
நீங்கள் தனிநபர் என்றால் எவருக்கேனும் உங்களது ஆசையை தெரிவிக்க வேண்டும் என்றால் பொறுமையாக இருங்கள். நீங்கள் மீண்டும் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். அவசர முடிவு கூடாது.
Capricorn, career.
பெரிய விமான நிறுவனத்தில் ஹேரோஸ்டஸாக சேரும் எண்ணம் உங்களுக்கு வரலாம். இன்று இந்த வேலை குறித்து நீங்கள் தகவல்களை நாடினீர்களானால் இன்று அதிக வாய்ப்புகள் வந்து குவியும். உடனடியாக ஒரு முடிவுக்கு வராமல் சரியான தேர்வுதானா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள்.
Capricorn, finance.
இன்று சொத்துக்கள் தரப்பில் நல்ல நாளாகும். நிதி பத்திரங்கள் மற்றும் சொத்துக்களில் லாபம் உண்டாகலாம். நீண்ட நாட்களுக்கு முன்னதாக செய்த முதலீடு காரணமாகவோ புத்திசாலித்தனமான நடவடிக்கை காரணமாகவோ இது இருக்கலாம்.
Capricorn, health.
நீங்கள் வயதானவராக இருந்தால் மூட்டு வலியால் மன அழுத்தம் ஏற்படலாம். மனதை அமைதியாக வைத்திருங்கள். இந்த நிலை மாறி நீங்கள் மீண்டும் நன்றாக ஆவீர்கள். இன்று மூட்டுக்களுக்கு அதிக வேலை அளித்தால் வலி ஏற்படும்.
Aquarius, overview.
இன்று பிரியமானவர்களுடன் பயணம் செய்ய சிறந்த நாள். இந்த உல்லாச பயணத்தால் எல்லாருக்கும் மகிழ்ச்சியும் விளையாட்டுத்தனமும் கிடைக்கும். சந்தோஷத்தை அனுபவியுங்கள்.
Aquarius, romance.
இன்று உங்கள் காதல் வாழ்க்கையில் இருந்த தடைகளை நீங்கள் அகற்றுவீர்கள். இதனால் நீங்கள் மகிழ்ச்சியும் நிம்மதியும் அடைவீர்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கையும் ஒரு அர்த்தமுள்ள திருப்பத்தை பெறும். உங்களுக்கான சரியான நபரை நீங்கள் தேடிக்கொண்டிருந்தாலோ அல்லது உங்கள் உணர்வுகளை கொட்ட யாராவது கண் வைத்திருந்தாலோ அதற்கு இன்றுதான் சரியான நாள். உங்களுடைய சில விருப்பங்கள் இன்று நிறைவேறும்.
Aquarius, career.
சமீபத்தில் நீங்கள் வேலை இழந்திருந்தால் உங்களுக்கு முக்கிய வாய்ப்பு வர காத்திருக்கிறது. நம்பிக்கையுடன் காத்திருங்கள்.
Aquarius, finance.
நீங்கள் இன்னும் கொஞ்ச காலத்தில் நிலம் அல்லது கட்டிடம் என்ற வகையில் ஒரு சொத்தை பெறப்போகிறீர்கள். உங்கள் முதலீடு தொடர்பான ஒப்பந்தங்கள் மற்றும் பரிவர்த்தனைகள் செய்து கொள்வதற்கு இது ஒரு நல்ல தருணம். நீங்கள் நிலம் வாங்குவதாலும் கட்டிடம் வாங்குவதாலும் உங்கள் சொத்தின் மதிப்பு மிகவும் உயரும்.
Aquarius, health.
அஜீரணம் மற்றும் வாயு தொல்லைகளால் அவதிப்படுபவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். மீண்டும் அஜீரணம் ஏற்பட்டாமல் இருக்க உணவு கட்டுப்பாட்டை கடைபிடியுங்கள்.
Pisces, overview.
இன்று கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். மாணவராக இருந்தால் படிப்பில் முன்னேற்றம் ஏற்படுவதையோ அல்லது புதிய இடத்தில் உங்களது படிப்பு தொடங்குவதற்கான வாய்ப்பு ஏற்படுவதையோ பார்க்க முடியும். மாணவராக இல்லாமல் இருந்தால் பிரச்சனையை புதிய கோணத்தில் பார்க்க உதவும் முக்கிய தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கலாம்.
Pisces romance.
உங்கள் துணைவருடன் எச்சரிக்கையுடன் பழகுங்கள். வாக்குவாதங்கள் ஏற்படலாம். வார்த்தைகளை சிதறவிடாதீர்கள். உங்கள் துணைவர் மோசமான மனநிலையில் இருந்தால் கவனமாக இருங்கள். அக்கறையுடன் பழகுங்கள். அதிக பாதிப்பின்றி இன்றைய தினம் கழியும்.
Pisces career.
உங்கள் வாழ்வை மேம்படுத்த உங்களின் படைப்புலகை நீங்களே உருவாக்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்குள் வெளிக்கொணராத திறமைகள் ஏராளமாக உள்ளன. அவற்றை நல்வழிப்படுத்தி பயன்படுத்தினால் உங்கள் பணி வாழ்வு நல்ல மதிப்பு மற்றும் உங்கள் நிதி நிலைமையில் முன்னேற்றமும் ஏற்படும். உங்கள் படைப்பு திறன் பல்வேறு வடிவங்களில் இன்று தன்னைத்தானே வெளிப்படுத்திக் கொள்ளும். உங்களின் நெடுநோக்கு நலன்களுக்காக இந்த கலாபூர்வ திறமைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
Pisces finance.
இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். லாபங்கள் எதிர்பார்த்த அளவு இருக்காது. நீங்கள் எதிர்பாராத இடத்தில் இருந்து பணவரவும் இருக்காது. ஆகவே செலவுகளை கட்டுப்படுத்துங்கள்.
Pisces health.
இன்று இல்லம் அல்லது உங்களது பணி தொடர்பான சில விஷயங்கள் குறித்து நீங்கள் கவலை கொள்ளலாம். யோகா அல்லது தியான பயிற்சியை மேற்கொண்டு பதற்றத்தை குறையுங்கள். உங்களது மனம் அமைதியடைந்து ஆற்றல் பெறுவதை நீங்கள் காண்பீர்கள்.